ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
ஜோதிட சாஸ்திரப்படி கும்பராசி என்பது 11வது ராசியாகும். அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். மெலித்த தேகத்துடனும் குள்ளமாகவும் இருப்பார்கள். கல்வியில் சிறந்தும் ஆச்சார அனுஷ்டானங்களில் பற்றுதலும் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தும் இருப்பார்கள். கும்பம், மகரம் ஆகிய இரண்டும் சனியின் ஆதிக்கத்தில் உள்ள ராசிகள் என்றாலும் இரண்டு ராசிகளுக்குமான பண்புகள் வேறுபட்டு விளங்கும். கும்பராசி ஆண்கள் சுதந்திர மனப்பான்மை உடையவர்கள், போர்க்குணம் படைத்தவர்கள், தனித்தன்மையோடு விளங்குவார்கள். பேர் புகழுக்கு ஆசைப்படாதவர்கள், உறவுக்கும் நட்புக்கும் மதிப்பு கொடுப்பவர்கள், எப்போதும் கூட்டு குடும்பத்திலும் நண்பர்கள் குழுவிலும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், பாரம்பரியத்தில் நம்பிக்கை உடையவர்கள், இனம், சாதி, மொழி, நாடு இவற்றின் மீது ஆழ்ந்த பற்று கொண்டவர்கள், ஊருக்கு உழைப்பவர்கள், இடம், பொருள், காலத்திற்கு ஏற்ப வளைந்து கொடுத்து செல்லும் நெகிழ்ச்சியான பண்பு உடையவர்கள். கும்பராசி ஆண்களில் பெரும்பாலோர் பகை, வன்மம், வெறுப்பு போன்ற குணங்கள் இல்லாதவர்கள் அல்லது இக்குணங்களை வெளியே காட்டாதவர்கள். எல்லோரிடமும் அன்போடும் பண்போடும் நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கு சிலரை பிடிக்கவில்லை என்பது சம்பந்தப்பட்டவருக்கு தெரியாது. நட்பு வட்டத்தில் இருப்பவர் எவருக்கும் தெரியாது. சனிக்குரிய பயந்த சுபாவம் இவர்களிடம் இருக்கும். சனிக்குரிய ஆள் அடிமைத்தனம் இவர்களிடம் இருக்கும். யார் என்ன உதவி கேட்டாலும் முடியாது, இயலாது என்று சொல்லாமல் அவர்கள் கேட்ட உதவியை இவர்கள் செய்து தருவார்கள். இதனால் சமூகத்தில் இவர்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். பிறருக்காக வாழும் இவர்களுடைய வாழ்க்கை தியாக வாழ்க்கையாக இருக்கும். கும்பராசி ஆண்கள் தங்கள் காதலையும் வேலை வாய்ப்பையும் அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுப்பார்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அற்பமான விஷயங்களுக்கு போட்டி போட்டுக்கொண்டும் போராடி கொண்டும் சண்டை பிடித்து கொண்டும் இருப்பார்கள். இதனால் இவர்களின் மனம், குணம் என்னவென்று வரையறுத்து சொல்ல முடியாது. கும்பராசி ஆண்கள் புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உடையவர்கள். அதனை செய்து காட்டுவதில் வல்லவர்கள். புதியவற்றை படித்துக் கொள்வதும் அதனை நடைமுறைப்படுத்துவதும் இவர்களுக்கு எளிதான விஷயங்களாகும். கும்பராசி ஆண்களின் வாழ்க்கையில் பழமை போய் புதுமை புகுவது தொழில், காதல், குடும்பம் என அனைத்திலும் காணப்படும். எல்லோரிடத்திலும் அன்பு காட்டினாலும் பாடம், படிப்பு, தொழில் வாய்ப்பு, செல்வம், செல்வாக்கு என்று வரும்போது இவர்கள் சுயநலவாதிகளாகவே நடந்து கொள்வார்கள்.
மனைவி மக்களுக்கு கூட விட்டுத்தர மாட்டார்கள், கட்டுப்படவும் மாட்டார்கள். பெரும்பாலும் அமைதியான குடும்ப வாழ்க்கை இவருக்கு அமையும். ஆனால் சரிவராது என்று நினைத்த மாத்திரத்தில் விவாகரத்துக்கு விண்ணப்பித்து விடுவார். அது குறித்து கவலைப்பட மாட்டார். பொதுவாக மனவாழ்வில் கும்பராசினர் பொறுமையாக இருந்து குடும்பத்தை நடத்துவார்கள். கும்பராசி ஆண்களின் ஆர்வம் அடிக்கடி மாறும். ஒரு துறையில் ஆர்வத்தோடு செயல்பட்டு வரும்போது வேறொரு துறைக்கு இவருக்கு விருப்பமானதாக தோன்றினால் இதை விட்டு அதற்கு மாறிவிடுவார். முன்னர் இருந்த துறையில் உச்சத்தை தொட்டிருக்கலாமே என்றால் அதனால் என்ன, இந்த துறையில் உயர் பதவி பெறலாமே என்று பதிலளிப்பார். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பது சில கும்பராசினரின் அடிப்படை கொள்கையாக இருக்கும். அவ்வப்போது எதையாவது மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஹேர் ஸ்டைல், உடைகள், கார், பைக், வீடு என்று சில கும்பராசி ஆண்கள் அவ்வப்போது புதிய மாற்றத்தை, புதிய நட்பு வட்டத்தை விரும்புவதை பார்க்கலாம். பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் பயந்த சுபாவத்துடன் தங்கள் மனதிற்குள் இருக்கும் விருப்பு வெறுப்புகளை பிறர் அறியச் சொல்லாமல் ரகசியமாகவே வைத்திருப்பார்கள். இவர்கள் எப்போது என்ன முடிவு எடுப்பார்கள் என்று தெரியாது. அமைதியாக இருப்பதால் அடங்கி இருக்கின்றார் என்று எடுத்துக்கொள்ள இயலாது. திடீரென்று வேலையை ராஜினாமா செய்து விடுவார். திடீரென்று வீட்டை விட்டு கிளம்பி தனி குடித்தனம் போய்விடுவார். திடீரென்று தன் சம்பளத்தை கொடுக்காமல் நிறுத்தி விடுவார். திடீரென பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு தனியே போய்விடுவார். எனவே இவர் இதை செய்வார், இதை செய்ய மாட்டார் என்று இவருடைய நடவடிக்கைகளை வைத்து யாராலும் கணிக்க இயலாது. கும்பராசி ஆண் குடும்பத்தோடு ஒட்டி இருப்பது போல தோன்றினாலும், நிறுவனத்துக்காக உயிரை கொடுத்து உழைப்பது போல தோன்றினாலும் சட்டென்று தாமரை இலை தண்ணீர் போல உதறிவிட்டு சென்று விடுவார். இவருடைய உளவியலை, கருத்தியலை கணிப்பது கடினமாகும். கும்பராசிக்காரர்கள் திட்டமிடுவதில் கெட்டிக்காரர்கள். பூஜ்ஜியத்தில் இருந்து ஆரம்பித்து ராஜ்யம் வரை திட்டமிடுவர். இவர்களுக்கு திட்டங்கள் முக்கியமே தவிர இறுதி வெற்றி முக்கியம் கிடையாது. எனவே திட்டங்களில் காட்டும் அக்கறை அந்த திட்டங்களை செயல்படுத்துவதில் பெரும்பாலும் இருக்காது. இவர்களின் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளும் அடுத்தவர்கள் செயற்திறன் உடையவர்கள். அவர்கள் பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். கும்பராசி ஆண் தொழிலதிபராக இருப்பதை விட ஒரு தொழில் அதிபரிடம் மேனேஜராக, நிர்வாகியாக இருப்பது சிறப்பானதாகும். இவருடைய யோசனைகளையும் நுண்ணிய செயல் திட்டங்களையும் அடுத்தவருக்காக செய்யும் போது அவர்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கும். தனக்காக இவர்கள் திட்டமிடும் போது அதனை செயல்படுத்தும் வேளையில் சுணங்கி போய்விடுவார்கள். தொடங்கிய வேகத்தோடு பயணித்து இலக்கை எட்டும் வரை சோர்வடையாமல் தொடர் உற்சாகத்துடன் இருப்பது என்பது சனி ராசிக்காரர்களால் இயலாதது. சனி ராசியினர் அவ்வப்போது சோர்வடைந்து முடங்கி போய் தேங்கி விடுவார்கள். தொடர் ஓட்டம் இவர்களுக்கு சலிப்படைய செய்யும். எனவே இவர்களிடம் திட்டங்களை வாங்கிக் கொண்டு மற்றவர்கள் செயல்பட்டால் அந்த செயல்பாடு நிச்சயம் வெற்றியை தரும். கும்பராசி ஆண் கூர்மையான அறிவும் சிறந்த ஆற்றலும் உடையவர். நல்ல நினைவாற்றல் உண்டு. எந்த ஒரு நிகழ்வையும் இவர் மறக்க மாட்டார்.
தக்க வேளையில் எடுத்துச் சொல்லி பதிலடி கொடுக்க உதவுவார். மற்றவருக்கும் நினைவூட்டுவார். சிறந்த பகுப்பாய்வு திறன் கொண்டவர். ஒரு நிகழ்ச்சியை மனதில் வைத்துக்கொண்டு அந்த நிகழ்வுக்கு காரணம் என்ன, இந்த நிகழ்வின் பின்விளைவு என்ன, இந்த நிகழ்வு எப்படி தொடங்கியது, எப்படி போய் முடியும், இதனால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் என்று முழுமையாக ஆராய்ச்சி செய்து ஒரே வார்த்தையில் பிரமாதம் என்றோ வேஸ்ட் என்று சுருக்கமாக தன் கருத்தை உணர்த்தி விடுவார். பொதுவாக மென்மையாக பேசும் இவர்கள் சில நேரங்களில் நம்மால் கற்பனை செய்ய இயலாத அளவுக்கு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத வார்த்தைகளையும் செயல்களையும் செய்ய வல்லவர்கள். பொது இடங்களில் மற்றவர்களைப் போல் இல்லாமல் இயல்புக்கு மாறாக உடையணியும் சுபாவம் உள்ளவர்கள். காற்றின் அதிபதியான இவர்கள் எல்லோருடன் நண்பர்களாக இருக்கும் பழக்கம் உள்ளவர்கள். இவர்கள் எதையும் ஆராயும் பழக்கம் உள்ளவர்கள். உங்களையும் ஆராய்ந்துதான் பின்னர் உங்களுடன் பழகுவார். சில நேரங்களில் மிக சாதாரணமான விஷயங்களில் கூட அதிக ஆர்வத்தோடு தம் ஆராய்ச்சி உணர்வை காட்டுவார். வசீகரமான கண்களை கொண்டவர்கள். சற்று நடுத்தரமான உயரமான உடல்வாகு கொண்டவர்கள். ரோமானியர்களைப் போல செதுக்கிய அங்க அமைப்புகளை கொண்டவர்கள். பெண்களைப் போன்று அகன்ற இடுப்பு பகுதியை கொண்ட ஆண்களும் ஆண்களைப் போன்ற அகன்ற மார்பு பகுதியை கொண்ட பெண்களும் இந்த ராசியில் அதிகம். சுதந்திரமாக இருக்க பிரியப்படுவார்கள். இவர்கள் சற்று சங்கடம் படும்படியான வார்த்தைகளை கூறுபவர்களாக இருந்தாலும் கனிவும் அமைதியும் மென்மையும் உடையவராவார். தனிமையை விரும்புவார்கள். பழமையான எதையும் எதிர்ப்பவர்கள். புரட்சிகரமான செயல்கள்தான் நல்ல மாற்றத்தை தரும் என்று கூறுவார்கள். நேரடியான கேள்விகளால் தொந்தரவு செய்யும் இவர்கள் சில நேரங்களில் இங்கிதம் தெரியாமலும் பேசுவார்கள். மற்றவர்கள் இதயத்தில் உள்ள ரகசியங்களை கிரகித்து விடுவார்கள். இந்த ராசி அதீத அறிவாளிகளின் ராசியாகும். அதே போன்று மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்களும் இந்த ராசிக்காரர்கள்தான். மற்றவர்களை எளிதில் நம்ப மாட்டார்கள். அவர் குறித்து ஆராய்ந்து பின்னரே நம்ப துவங்குவார்கள். பார்க்க கவனக்குறைவானவர் போல தோன்றினாலும் எதையும் உன்னிப்பாக கவனித்தறியும் இயல்புடையவர்கள். நீங்கள் அவரிடம் உறுதியான நட்பை ஏற்படுத்தி இருந்தால் உங்களை பற்றி உங்கள் எதிரிகள் கூறுவதை நம்ப மாட்டார். குளிர்காலத்தில் ஜன்னியாலும் கோடைகாலத்தில் வியர்வையாலும் பாதிக்கப்படுவார். கால் கெண்டைக்கால் எலும்புகள் அதிகம் பாதிக்கப்படலாம். இவர்களுக்கு சுத்தமான காற்று, நல்ல உடற்பயிற்சி, அமைதியான தூக்கம் ஆகியவை அதிகமாக தேவை. நரம்பு அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டால் நல்ல தூக்கம் கிடைக்காது. இவர்களது பார்வை மற்றவர்களை மயக்கிவிடும். நினைவாற்றல் நிறைந்தவர். இவர்கள் சிறந்த மன ஆற்றல் கொண்டவர்கள். ரேடார் திரை போன்று எதையும் சல்லடையிட்டு தேடி கண்டுபிடிப்பார். இவர்களுடைய சிந்தனை நாளையை பற்றியே இருக்கும். மூட நம்பிக்கையை வெறுப்பவர்கள். இவர் ஒரு விஞ்ஞானியை போன்றவர். உலகம் மாறுவதை குறித்து ஆராய்பவர். தனது வார்த்தையை காப்பாற்றுபவர். அதேபோல் மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். இவர் எளிதில் பொய் பேச மாட்டார். ஆனால் மற்றவரை எளிதில் ஏமாற்றிவிடும் திறமை உடையவர். பாரம்பரியம், மரபு, அதிகாரம் இவரை ஈர்க்காது. இவரை ஓர் இடத்தில் ஓர் எண்ணத்தில் நிறுத்துவது என்பது பட்டாம்பூச்சியை ஒரே இடத்தில் இருக்க வைப்பதற்கு ஒப்பாகும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.